இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
உங்க ஜோசியத்தை நீங்க ரொம்பவே சீக்கிரமா போட்டீங்களே, 10 மணி தான் சொன்னீங்க, பார்த்தா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டு இருக்கீங்க, 2 மணிக்கெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்களே.
நைட் 2 மணிக்கே உட்கார்ந்து யோசிக்கிறதுனால போட்டேன். ஆனா அது பாருங்களேன், கரெக்டா நடக்குது பாருங்களேன். நான் அருண் ஒரு பேரை போட்டிருக்கேன் பாத்தீங்களா?
ஆமா போட்டிருந்தீங்க, டிடிஎஃப்
அருண் 2 பாயிண்ட் வாங்கிட்டாரு பாத்தீங்களா?
அதுவும் வேற யாரும் போயிட்டு அவருக்கு குடுக்கல, அவரே சொந்த உழைப்புல. அது ஒரு மகத்தான வெற்றின்னு நான் பாக்குறேன். நல்ல
ஆமா, என்ன கண்ணு மட்டும் கொஞ்சம் தெரியுது நடக்கும் போது, அவ்வளவுதான். மத்தபடி கரெக்டா இருக்கு.
அப்படியா?
அதைத்தானே எடுத்து போட்டுட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யோ ஒழுங்கா கண்ணை கட்டுங்க, அங்க பாரியா கண்ணு தெரியுது.
இதுல முத்துக்குமரன் தான் அல்டிமேட். போர்டு எங்கேயோ இருக்கு, தலைவன் எங்கேயோ போயிட்டாரு, எங்கேயோ போய் அடிச்சுக்கிட்டு நிக்க திறந்து பார்க்கவும் மாட்டேங்கிறாரு. அவ்வளவு கான்பிடன்ஸ் அவர் மேல. ஆனாலும் ராணவுக்கும் சௌந்தர்யாக்கும் உள்ள அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு பாண்ட்,
நட்பு. ஆமா,
இணைப்பிரியா ஒரு பாண்ட். வெளியிலயும்
ராணவுக்கு லக்கும் கை கொடுத்திருக்கு அப்படின்னு பிக் பாஸ் சொல்றாப்ல. சரி, இன்னைக்கு எபிசோடுக்குள்ள போவோம். எபிசோடுக்குள்ள போனா ஓப்பனிங்லயே பாத்தீங்கன்னா மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸா நம்ம விஜய் விஷாலும் சௌந்தர்யாவும் உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. அது விஷால் மேல தவறு இல்லைங்க. விஷால் தான் ஃபர்ஸ்டே ட்ரெஸ்ஸை போட்டாரு. அதை பார்த்துட்டு தான் சௌந்தர்யா போட்டாங்களாம். அவர் கண்ணாடி இருக்கும், அதுல விஷால் பின்னாடி நிப்பாப்ல. அப்பதான் சௌந்தர்யா வந்து அயன் பண்ணிட்டு இருப்பாப்ல, அது என்ன ட்ரெஸ்ஸை போட போறாரோ. ஆனா அதை பார்த்துட்டு விஷால் போய் இந்த ட்ரெஸ்ஸை போடல. யதார்த்தமா நடந்த விஷயம் தான் அது. அது நீங்க சீரியஸா எடுத்துக்கூடாது. நம்ம
அது இன்சிடென்டா கோ இன்சிடென்ட்ஸான்னு பொறுத்து இருந்து பாப்போம்.
நல்ல விஷயம்.
அதுக்கான நேரமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் உங்க தலைவன் வேற விஷாலன் போட்டிருக்கீங்க.
நேர்ல பார்க்க அவ்வளவு ஆர்வமா இருக்கு.
சோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஓப்பனிங்கே அவங்கதான் உட்காந்து பேசுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. தென் வந்து டாப்பர்ஸ் ஆவரேஜ் மார்க்கர்ஸ் அப்படின்னு இந்த ஸ்கூல்ல எல்லாம் முன்னாடி இதெல்லாம் பிரிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. அந்த மாதிரி இவங்களே வீட்டுக்குள்ள பிரிஞ்சு சில விஷயங்கள் பண்றாங்க. அத பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
முத்துக்குமரனுக்கு இந்த கிட்ட கிட்ட வரும்போதெல்லாம் முத்துக்குமரனுடைய வாயில கொஞ்சம் பூட்டு போட்டுட்டா பெட்டரா இருக்கும்னு தோணுது. இவ்வளவு நாள் சம்பாதிச்ச மொத்த பேரையும் ஒரே நாள்ல விட்டுருவாரு போல தலைவன் தம்பி. இன்னைக்கு ஒரு அருமையான வார்த்தையை ஜாக்லின் கிட்ட பேசி அது ட்விட்டர் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
என்னது செல்லாத வாக்கா? இல்லையே,
அது கண்ணியமான வார்த்தை, பீட் போடுற அளவுக்கு.
அப்படியா?
முத்துக்குமரன் எப்படா தப்பு பண்ணுவான், எப்படா அவனை செய்யலாம் அப்படின்னு ஒரு முக்காவாசி கூட்டம் வெயிட் பண்ணும்போது இருங்க பாய், நானே தரேன் பாய் அப்படின்ற மாதிரி ஒரு அற்புதமான வார்த்தையை பயன்படுத்தி அது கன்ஃபார்ம்டா தப்பு, தவறான வார்த்தை. அதுல முத்துக்குமரன் தம்பிக்கிட்ட இருந்து நான் சுத்தமா எதிர்பார்க்கல.
சரி சார், அந்த வார்த்தை இருக்கட்டும். அவர் என்ன சொல்ல வந்திருக்காரு, யார பத்தி என்ன சொன்னாரு? ஏன்னா நான் லைவ்லாம் பாக்கல.
அவர் ஒரு ஃபன்னா ஒரு கெட்ட வார்த்தை பேசுவாங்கல்ல பசங்க, அந்த மாதிரி ஜாக்லின் கிட்ட ஃபன்னா பேசிட்டாங்க. ஆனா கெட்ட வார்த்தை அது ஃபன்னா பேசுற கெட்ட வார்த்தையே கிடையாது. அதுக்கான அர்த்தங்கள் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசினாரான்றதும் எனக்கு தெரியல.
சோ நம்ம வெளிய உலகத்துல வந்துட்டு ஃபன்னா அதெல்லாம் நம்ம சாதாரணமா பேசிக்கிட்டாலும் உள்ள போனதுக்கு அப்புறமா அதை பத்தின ஒரு கான்சியஸோடவே இருக்கணும் அப்படின்னு இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு டெலிவிஷன், அந்த வார்த்தைகள்லாம் நார்மலைஸ் பண்ணக்கூடாது.
ஆனா ஒரு 24 மணி நேரமும் ஒரு மனுஷன் அப்படியே ஒரு கான்சியஸ்னோடயே நம்ம இதுக்குள்ள இருக்கோம், இப்படிதான் பேசணும்னு இருக்கிறது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? இது எனக்கு ஒரு டவுட், அதனால கேக்குறேன். நான் ஒன்னும் முத்துக்குமரனுக்குலாம் சப்போர்ட் பண்ண, அவரும் அப்ப அந்த மாதிரிலாம் பேசுவாரு.
என் சாமி இருந்தாரு, என் சாமி இருந்தாரு,
பட் உள்ள நிகழ்ச்சிக்காக இப்படி இருந்தாரு, இருக்கணும்னா இருக்கலாம்.
இருந்தார்ல. இன்னைக்கு கெட்ட வார்த்தை பேச தெரியாத ஆட்களே கிடையாது. எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், நம்ம ஷோ ப்ரொடியூசருக்கு நல்லாவே தெரியும். ஆனா எங்க என்ன பேசணும்ன்றது இருக்குல்ல. ஸோ அதுதான் முத்துக்குமரனுக்கு இன்னைக்கு சறுக்கு ஆரம்பிச்சு விட்டுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தா, முத்துக்குமரன் வின்னர் இல்லையா? முத்துக்குமரனை வின்னராக்க முடிவு வேணாம் அப்படின்னு சேனல் எடுத்திருக்கான் அப்படின்ற ஒரு ரூமரும் நீங்க நிறைய கிளம்பிடுச்சு. இது ஒரு பக்கம் வச்சுக்கோ. முத்துக்குமரன் சும்மா இல்லாம சௌந்தர்யா போய் நீங்க ஒரு டஃப் பிளேயர், நீங்க ஒரு டஃப் பிளேயர்னு சொல்ல காலையில அதை சௌந்தர்யா எடுத்துட்டு வந்து நாமினேஷன்ல முத்துக்குமரன் மேல தூக்கி போட இருக்கு இந்த வேலை அப்படின்னு முத்துக்குமரனே அவர் கண்ணாடி முன்னாடி நின்று 3 வாட்டி கேட்டுக்கிற அளவுக்கு நடந்துச்சு.
சரி, நீங்க நாமினேஷன் பத்தி சொல்லுங்களேன். 5 5 பேரா பிரிஞ்சுட்டாங்க இப்போ. அதாவது
அஞ்சுலாம் இல்ல, ஆமா 5 5 பேர் கரெக்ட்.
அவங்களே அவங்கள வந்துட்டு நம்மளாம் ஒரு டாப்பர் கேங், நம்மளாம் வந்துட்டு ஒரு டாப்பருக்கு அடுத்து இருக்கிற ஒரு செக்மெண்ட், நம்மளாம் அந்த மாதிரி ஒரு கேங் அப்படின்னு அவங்களே தன்னை தானே நினைச்சுக்கிறாங்க. நினைச்சுக்கிட்டு இந்த 5 பேர் அந்த 5 பேரையும், அந்த 5 பேர் இந்த 5 பேரையும் பண்ணதான் இன்னைக்கான நாமினேஷன். எப்படி பாக்குறீங்க?
அதிலிருந்து தப்பித்தவர் தான் முத்துக்குமரனும் சௌந்தர்யாவும்.
சௌந்தர்யா எப்படி வந்து சௌந்தர்யா எஸ்கேப் ஆனாங்க, எப்படி முத்துக்குமரன் எஸ்கேப் ஆனாரு அப்படின்றது ஒரு புதிரா இருக்கு. அதுக்கு நீ என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு தான் முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. நீங்க 3 ஓட்டை ஏன் ஒரு ஆள் மேல போட்டீங்க, அதை இன்னொரு ஆள் மேல போட்டிருக்கலாம்ல, அவரும் நாமினேஷன் வந்திருப்பார்ல. செல்ஃப் நாமினேஷனுக்காக அவ்வளவு போராடும் முத்துக்குமரன்.
ஓ, அவர் செல்ஃப் நாமினேஷனுக்காக தான் போராடினாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல சௌந்தர்யா ஏன் நாமினேஷன்ல வரலன்னு அவர் இன்டைரக்டா கேக்குறாருன்னு நினைக்கிறீங்களா?
அதுவும் ஒரு காரணம். ஏன்னா சௌந்தர்யாவுக்கு ஒரு ஓட்டு, முத்துக்குமரனுக்கும் ஒரு ஓட்டு. ரெண்டாவது ஓட்டு வந்து இருந்துச்சுன்னா மேல பாத்தீங்கன்னா 2 பேருக்கும் 3 ஓட்டு, விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் நினைக்கிறேன். சோ அதை வந்து முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் அவங்க போட்டிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் உள்ள வந்திருப்பாங்க. அதை ஆனா செய்யல. சௌந்தர்யாவை வந்து கிளப்புறதுக்கு முத்துக்குமரன் அவ்வளவு முயற்சிகள் பண்றதுதான் ஏன்னு எனக்கு புரியல. சௌந்தர்யாவுக்கே சௌந்தர்யா மேல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, சௌந்தர்யா மேல முத்துக்குமரனுக்கு அதிக நம்பிக்கை இருக்கு. இது போதுமே அப்படின்னு சௌந்தர்யா ஃபேன்ஸ் பாத்தீங்களா, உலகமே டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா அந்த டைட்டில் வின்னரே எங்க வின்னரை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு அவனுங்களுக்கு இல்லாதவனுக்கு கிடைச்ச லட்டு மாதிரி சௌந்தர்யா என்ன பண்ணாங்கன்னு போடுங்களா, வின்னர் சௌந்தர்யாவை என்ன சொன்னாங்கன்றது மட்டும் தான் நாங்க ட்வீட் பண்ணுவோம் அப்படின்னு முட்டு கொடுத்து இன்னைக்கு ஃபுல்லா முழு நேரமும் வேலை செஞ்சுட்டு அயராமல் உழைத்த சௌந்தர்யாவின் தீவிர ரசிகர்களுக்கு என் மனமார்ந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது விஷால் வந்து சில ஞான உதயங்கள் எல்லாம் வந்து பேசுறாப்புல.
சௌந்தர்யா கிட்ட. ஆனா சத்தியமா எனக்கு ஒரு இளவும் புரியல.
உங்களுக்கு புரியல தானே? எனக்கு கூட புரியல.
சௌந்தர்யா பேசுறதையும் கேட்டாப்ல, அதே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போச்சு. ராணவ் வந்தாப்ல, இதே மாதிரி இவனுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, என்னமோ பேசிக்கிறாங்க. ஆனா பிக் பாஸை பொறுத்தவரையும் நீங்க என்ன வேணா பண்ணீங்கடா, நான் என்ன ஒண்ணு பண்றேன் பாருங்கடா அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து நாமினேஷனை வச்சு முடிச்சு இந்த பிரச்சனைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சௌந்தர்யா போய் என்னை வந்து கிச்சன் இன்சார்ஜா போடுங்க அப்படின்னு அண்ணன் போஸ்டா நிக்க, முத்துக்குமரன் என்ன நாமினேட் பண்ணிருக்கல வராரு, எனக்கு சௌந்தர்யாவோட அசிஸ்டண்டா என்ன போடுங்க, உங்க ரெண்டு பேரும் வாய்க்கு ஒரு கூட்டம் போடுங்கடா அப்படின்னு மக்கள் சும்மா இருக்கிறது இல்ல அப்படின்ற கருத்து.
அது அல்டிமேட்டா இருந்தது. ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இது முத்துக்குமரன் பண்ணும் போது.
ஆமா, இன்னைக்கு அவர் தம்பி பண்ண வேலைகள் அப்படிதான் இருந்தது, அதுல மாற்றுக்கிறது இல்லை.
இப்ப சௌந்தர்யா வாண்டட்,
அதாவது சும்மா இருக்கிறவங்களையும் சொரிஞ்சு விட்டு பெரிய ஹீரோ ஆக்குறதுல தம்பி வேலையை பார்த்துட்டு இருக்காப்புல. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்.
இப்போ சௌந்தர்யா வந்து கிச்சனுக்கு இன்சார்ஜா இருக்கா ஆகணும்னு வந்தாங்கல்ல, அது வந்து எதனுடைய தூண்டுதல்னு நினைக்கிறீங்க? என்ன விஷயம் அவங்கள அந்த மாதிரி பண்ண வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப சிம்பிளுங்க, சர்க்கரையை ஈஸியா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், யார்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. கிச்சன்ல சில சாமான்களை உரிமையா ஆட்டையை போட்டு சாப்பிடலாம். இப்ப இவங்க இருக்கும்போது சர்க்கரைக்கெல்லாம் அங்க அக்கறைப்பட்டு நிறைய பிரச்சனை நடக்குதான், காலையில இது மாதிரி நடந்துச்சு அப்படின்ட்டு. அதனால கிச்சன்ல இருக்கிற மாதிரின்ட்டு. இது கிச்சன் இன்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு லைவ்ல ஒரு வார்த்தையை சொன்னாங்க, திறந்து வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க
ஆமா ஆமா ஆமா.
அப்படின்ற வார்த்தையும் அதுக்கப்புறம் சொன்னாங்க. ஆனா அது தவறு இல்லை, அதை யாரும் பரப்ப மாட்டாங்க. பாத்துங்களேன், சௌந்தர்யா பேண்ட்ஸ் பரப்ப மாட்டாங்க அதை.
அத வந்து உள்ள இருக்கிறவங்களே பெரிய விஷயமாவே பேசலன்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு
அத லைவ்ல தான் போட்டிருந்தாங்க ஸ்டோரி.
ஆமா, அதான் சொல்றேனே, அங்க உள்ள இருக்கிறவங்களே எவ்வளவு கேவலப்பட்டாலும் ஜாலியா ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போயிடுறாங்க போல. நாம தான் கஷ்டப்பட்டு இங்க வாழ்வாதாரம் கத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா முத்து வந்து அந்த வார்த்தையை ஜாக்லினை நோக்கி பயன்படுத்துறாரு, ஜாக்லின் சிரிச்சு கடந்து போயிட்டாங்க. ஐயோ முத்து இப்படி பயன்படுத்திட்டாருன்னு சொல்றதா, இல்ல ஜாக்லின் ஒண்ணுமே இடத்துல ஒன்னடா பிரச்சனைன்னு நினைக்கிறதா? ஆனா எனக்கு என்ன பிரச்சனைனா, அது ஜாக்லின் பிரச்சனை இல்லைன்னாலும் இத்தனை பேர் பாக்குற இடத்துல வார்த்தைகளை கரெக்டா பயன்படுத்தி இருக்கணும் முத்துக்குமரன் அப்படின்றதுல எனக்கு வந்து என் ஸ்டாண்டர்ட் தான்.
யாரா இருந்தாலும்.
போன வாட்டி சரவணன் விக்ரம் என்ன செஞ்சாரோ அதுல ஒருபடி மேல போய் நம்ம ராணவ் அவர்கள் டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் எல்இடி ஸ்கிரீனை பார்த்து ஒரு போஸ்ட் கொடுத்து, அதுக்கப்புறம் கண்ணாடி முன்னாடி நின்று அவரையே அவர் மோட்டிவேட் பண்ண மொமெண்ட்டை பார்க்கும்போது எதிர்நீச்சல் படத்துல சிவகார்த்திகேயன் மாதிரியும், மான்கராத்தே படத்தையும் சிவகார்த்திகேயன் மாதிரியும், இந்த மாதிரி பல சீன்கள்ல ராணவுடைய ஃபேஸை நம்ம மாஃபிங்ல பண்ணி வச்சு பார்க்கும்போது வந்துட்டாடா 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 அப்படின்ற மாதிரி ஒரு பிஜிஎம் எல்லாம் போட்டு நிறைய ராணவ ஃபேன்ஸ் வந்து எல்லா இடத்துலயும் பரப்புனாலும் நாம என்ன சொல்ல முடியுதுன்னா, ராணவ் உங்க கையில ஒண்ணும் இல்ல, மத்தவங்க எல்லாம் சேர்ந்தே உங்களை கூட்டு போயிறாங்க போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அதுலயும் உங்க ஃப்ரெண்டு சௌந்தர்யாக்கு முதலிடம். அதுல
இதுல அவங்களே கன்வின்ஸ் ஆனாலும் ஜாக்லின் சௌந்தர்யாவை நீங்கள் நிக்க வைத்த பொசிஷன் தப்புங்க. தீபக் என்ன இப்படி போய் அப்படி போயிட்டாங்களே.
ஸ்டெப் வந்து தலையில.
அவங்க நிக்கும் போது அவங்க போனதே அதெல்லாம் விட்டுருங்க. அவங்களே கன்வின்ஸ் ஆனாலும் ஜாக்லின் சம்பந்தமே இல்லாம நட்புக்கு மரியாதை போய் தான் கேவலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு பின்னாடி பேசப்பட்டு வேதனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் என்ன பேசிட்டாங்க என்ன பேசிட்டாங்க என்ன பேசிட்டாங்கன்னா எப்படி ஜாக்லின் பேசுறதுக்கு மொத்த கண்டென்ட் நீங்களே கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா. ஆனா என்னமோ
அதுதான் மூஞ்சில பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிற மாதிரி அவங்க வந்து நாமினேஷன்லயே ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு இவங்க இப்படி பேசுறாங்க, அதெல்லாம் நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. மறுபடியும் ஏன் ஜாக்லின் நீங்க இப்படி பண்றீங்க? நட்போ அன்போ பாசமோ காதலோ நீங்க மட்டும் கொடுக்கறது இல்லை, அந்த பக்கத்துல ஏதாவது வரணும். அப்படி வராம நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரிதான் 10 பேர் மாதிரி நின்னுகிட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு உங்க மேல வந்து ஊத்துவாங்க.
எப்படியெல்லாம் இந்த கேம்ஸ வந்து கண்டுபிடிக்கிறாங்களோ தெரியல. எவ்வளவு கிரியேட்டிவிட்டி வர வர நம்மளுடைய கிரியேட்டிவ் டீமுக்கு. ஆக்சுவலா இந்த பால் வந்து யோகால யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் பிரெக்னன்சி டைம்ல பண்ற யோகால வந்து யூஸ் பண்ணுவாங்க,
அதுவும் நீங்க அதை முடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பக்கம் பார்த்து முடிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஜாக்லின் சின்ன 3 வயசு குழந்தை மாதிரி அதுல குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க கடைசி வரைக்கும். என்னமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஜாக்லின் அப்படின்னு இருக்கும்போது சின்ன வயசுல வெறும் பலூனை உடைக்கிற அதே மெத்தட அவ்வளோ பெரிய பலூன் காத்தடிச்ச பலூனை உட்காந்து அமைக்கிட்டு இருக்க மொமெண்ட்டை பார்க்கும்போது ஜாக்லின் உங்க அறிவை கண்டு நான் மெச்சுகிறேன் அப்படின்ற மொமெண்ட் தான் எனக்கு வந்துச்சு.
போடுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு அவங்க வீட்டு விட்டு வெளியில போறாங்க இல்லையா, அப்ப வந்து அந்த வீடியோல வந்து போட்டு ஏதாவது அஞ்சலி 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 அந்த மியூசிக் எல்லாம் போட்டு எடிட் பண்ணி போடுவாங்க.
அப்படி நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான டாஸ்க்கை வச்சு ஒரு 8000 ரூபாய் மளிகை சாமானை வாங்கி அந்த வீட்டுல கும்பலா கும்பலிங் பண்றதுக்கு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அடுத்ததுதான் இந்த டிடிஎஃப் டாஸ்க்கை வைக்கிறேன். உன் மூஞ்சலையும் பீச்சாங்கைய வைக்க அப்படின்ற ஒரு ஃபேமஸ் டைலாக்க.
சரி, யாரு ஃபர்ஸ்ட் டாஸ்க்னோனே டாஸ்க்லாம் அனௌன்ஸ் பண்ணோடனே யாரு வின் பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்க?
இல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கேம்ல எல்லாம் வந்து அருண், ராணவ், ரயான், பவித்ரா, முத்துக்குமரன் இந்த 5 பேர் நான் எதிர்பார்த்தேன். அதுல அன்பார்ச்சுனேட்லி 2 பேர் ஓகே ஆச்சு, 3 பேர் வெளில போயிட்டாங்க. அதுல முத்துக்குமரன் ரெடி ஆகுறத பார்த்து சௌந்தர்யா பேசுற விதத்தெல்லாம் பார்க்கும்போது அர்ஜுனர் வில்லு பிஜிஎம் போட்டு இவனுங்களே ஓட்டிட்டு இருந்தாங்க. ஆனா முத்துக்குமரன் நான் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்ல தம்பி, என் கோடு நேரா கிடையாது, சைட்ல இருக்கிற தென்னை மரம் தான் அப்படின்ற மாதிரி சைட்ல போயிட்டாப்ல முத்துக்குமரன்.
அண்ட் ஜாக்லினுக்கு கூட கொஞ்சம் இருந்தாலும் வேற யாராவது வின் பண்ணிருக்கலாம், இல்ல நாம எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ஓடிட்டே இருந்துச்சோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா கூட இந்நேரம் அவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்கல்ல,
இல்ல இல்ல, அது எப்பவுமே ஓடுறதுதான். இப்ப அடுத்த டாஸ்க்லயும் ஓடும், அதுக்கு அடுத்த டாஸ்க்லயும் ஓடும், அவங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
கடைசி வரைக்கும் எடுக்க மாட்டாங்க.
இது வந்து டெஸ்டின்டு டு அருண். முடிஞ்சா ராணவ், அருணுக்கும் ராணவுக்கும் ஒரு போட்டி வரும்.
இது மட்டும் பளிச்சிருச்சுனா ஜோசர் அவ்வளவுதான்.
வன்மத்தை கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. நல்லாதான் இருக்கு. ஜாக்லின் விஷால் மேல பண்ற நாமினேஷனும் நல்லாதான் இருக்கு. விஷாலும் ஜாக்லின் மேல பண்ற நாமினேஷனும் நல்லாதான் இருக்கு. ஆனா ஜாக்லினை தவிர வேற யாராவது நாமினேட் பண்ணணும்னா யாரையா நாமினேட் பண்ணுவோம்னா விஷாலுக்கே தெரியாத அளவுக்கு தான் கண்டிஷன்ல இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் விஷால் வேற யாரை நாமினேட் பண்ணி நான் பார்த்ததே இல்லை மக்கள். ஜாக்லினும் 13வது தடவை நாமினேஷன்ல வந்திருக்காங்க. போற போக்க பார்த்தா வீட்டு விட்டு வெளியில போற வரைக்கும் நாமினேஷன்ல இருந்து வெளில போன ஒரே ஆளா ஜாக்லின் இருப்பாங்க. அந்த சரித்திரம் படிப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம்.
பட் அதுக்கும் ஒரு <clears throat> will power வேணும் இல்லையா? ஒரு மன தைரியம் வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா, அதெல்லாம் ஜாக்கெட் இருக்கு, அதெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
அத வந்து ஹேண்டில் பண்ண.
சரி, நான் அதை அன்னைக்கே சொல்லியிருக்கேன். இங்க வந்து 100க்கு 100 அங்க வாங்குறவங்க எல்லாம் யாருமே கிடையாது. So the most of the கேம்ல யார் வந்து அதிகமான பார்ட்டிசிபேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போதுதான் முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின், தீபக் இந்த மாதிரி 4 பேர்கள் எங்களுக்கு நம்மளுக்கு வந்து தனியா தெரியுறாங்க மற்றவர்களை கம்பேர் பண்ணும்போது. நன்றி, வணக்கம் மக்களை.
அனைவருக்கும் இனிய Bye sir, bye bye.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
KBG Trips, Think Holidays, Think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.